இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய ஆதி பகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். வணக்கம். சித்தர்களுக்கெல்லாம் தலைவர் நம்ம மேன்மைமிகு அகத்திய மாமுனிவரோட அருள் வாக்க இன்னைக்கு நாம கொஞ்சம் ஆழமா அலச போறோம்.
ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கு இது.
ஆமா, நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்ட மாதிரி இது சித்தன் அருள் வலைப்பதிவுல பதிவு எண் 1957ல இருக்கு.
சரி,
இது சாதாரண வார்த்தைகள் இல்ல பாருங்க. மேன்மைமிகு அகத்தியர் மாமுனிவரே நேரடியா மே 19, 2025 அன்னைக்கு புண்ணியஸ்தலமான சபரிமலையில ஐயன் மணிகண்டன் சன்னிதானத்துல அருளியது.
அப்படியா? சபரிமலை இல்லையா? கேட்கும்போதே உடம்பு சிலிர்க்குது.
நிச்சயமா. இத கேக்குற நீங்க உண்மையிலே பாக்கியம் செஞ்சவங்க. குருநாதர் அகத்திய பெருமானோட இந்த வாக்குகளை நாம கேட்டு சிந்திச்சு முடிஞ்ச வரைக்கும் பின்பற்றுனா உங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்கள் நடக்குங்கிறதுல சந்தேகமே இல்ல.
ரொம்ப சரியா சொன்னீங்க. இந்த அருள்வாக்கோட ஆழத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதை கேட்கறதால உங்களுக்கு என்னென்ன தெளிவு கிடைக்கும்னு முதல்ல பார்த்துட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, சொல்லுங்க, என்ன பயன்கள் கிடைக்கும்?
இந்த அலசலோட இறுதியில நீங்க எதெல்லாம் புரிஞ்சுக்குவீங்கன்னா, ஒன்னு, நம்ம வாழ்க்கையில வர துன்பங்களுக்கு உண்மையான ஆணிவேர் எது, அது அடையாளம் கண்டுக்க முடியும்.
சரி.
ரெண்டு, நம்மள ஆட்டி படைக்கிற ஆசைகளோட தன்மை என்ன, அது எப்படி இறைவனோட ஒரு விளையாட்டா இருக்கு, இதையும் தெரிஞ்சுக்கலாம். மூணு, இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம எப்பவும் முற்பிறவி வினை பத்தி பேசுவோம். ஆனா இப்ப நாம இந்த பிறவியில செய்யற நல்லது கெட்டது, அதாவது புண்ணியம் பாவம், அதோட விளைவுகள் எப்படி பன்மடங்கா அதுவும் உடனடியா நம்மள வந்து சேருதுங்கிறத தெளிவா உணர்வீங்க.
ஓ, இப்பிறவி பலன்களா?
ஆமா. நாலாவது, வெறும் சடங்கு சம்பிரதாயம் மட்டும் இல்லாம உண்மையான பக்திங்கிறது என்ன, இறைவனோட கருணை எப்படிப்பட்டது, இதை ஆழமா புரிஞ்சுக்கலாம். அஞ்சாவது, நம்ம எண்ணங்களோட தூய்மை எவ்வளவு முக்கியம், இந்த மனுஷ பிறவியை சரியா பயன்படுத்த வேண்டிய அவசியம் என்ன, இதெல்லாம் புரியும்.
அருமே. இந்த ஞான முத்துக்களை தான் நாம இப்ப விரிவா பார்க்க போறோம்.
ஆமா, ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, அப்போ முதல் புள்ளிக்கு வருவோம். மனுஷன் ஏன் துன்பப்படுறான்? குருநாதர் அகத்திய பெருமான் சொல்ற மாதிரி தன்னைத்தானே அறியாததுதான் முக்கிய காரணமா?
அதுதான் ஆரம்ப புள்ளி. அந்த அறியாமைனால என்ன ஆகுது, நம்ம மனசு வெளி விஷயங்கள் மேலையும் ஆசைகள் மேலையும் அலைப்பாயுது. இதுதான் பல கஷ்டங்களுக்கு மூலம்னு அவர் சொல்றாரு.
ஆனா அதே சமயம் இறைவன் ஆசைகளை கொடுத்து அந்த ஆசை மூலமாவே அழிவையும் தர்றான்னு சொல்றாரு. இது கொஞ்சம் முரணா தெரியல.
இல்ல, அது முரண் இல்ல. அதுதான் இறைவனோட ஒரு விதமான ஆச்சரியமான செயல்பாடுன்னு சொல்லலாம். ஒரு தெய்வீக நாடகம் மாதிரி.
எப்படின்னு கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
மேன்மை மிகு அகத்தியர் என்ன விளக்குறாருன்னா, இறைவன் ஆசைகளை கொடுக்கறான். ஆனா அந்த ஆசைகள் மூலமாவே ஒரு கட்டத்துல விரக்தியையும் ஒரு வெறுமையையும் மனுஷனுக்கு உணர்த்துறான்.
ஏன் அப்படி?
ஏன்னா அந்த ஏமாற்றமும் வெறுமையும் வரும்போதுதான், அடடா, இதுலெல்லாம் நிலையான சந்தோஷம் இல்லையே, உண்மையானது நிலையானது இறைவன் மட்டும்தான் அப்படிங்கிற முழுமையான புரிதல் மனுஷனுக்கு வரும்.
ஓ, புரியுது.
அதனாலதான் அவர் இளமையிலேயே இறைவனை பிடிச்சுக்கிட்டா நல்லதுன்னு வலியுறுத்துறாரு. அப்படி செஞ்சா இறைவன் கூடவே இருந்து வழிகாட்டி உயர்ந்த நிலைக்கு கூட்டிட்டு போவான்.
ஆனா நடைமுறையில நாம பாக்குறது வேற மாதிரி இருக்கே. இளமையில படிப்பு, வேலை, கல்யாணம், குழந்தைன்னு ஓடி.
ஆமா ஆமா, நீங்க சொன்ன மாதிரி படிப்பு, செல்வம், உறவுகள்னு எல்லாத்தையும் கொடுக்கறான். ஆனா அது மூலமாவே சில சமயம் வருத்தத்திலையும் ஏமாற்றத்தையும் ஏற்படுத்துவான்.
அதுக்கு என்ன காரணம் சொல்றாரு?
அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணம் மேன்மை மிக அகத்தியர் சொல்ற மாதிரி இறைவன் நமக்கு உணர்த்துறான். மகனே, நீ கேட்ட உலகப் பொருள் எல்லாத்தையும் கொடுத்தேன். ஆனா இதனால உனக்கு முழுமையான நிலையான திருப்தி கிடைச்சதா? இல்லல்ல, இதெல்லாம் நிரந்தரம் இல்ல. முதல்லயே நிலையான பொருளான என்னையே நீ கேட்டிருந்தா உன்னை நான் சரியா வழி நடத்தி இந்த அலைக்கழிப்பை இல்லாம பார்த்திருப்பேனே. இதுதான் அந்த இறைவனோட லீலை.
அப்போ எல்லாம் இருந்தும் ஒரு வெறுமை வரும்போதுதான் உண்மையான தேடல் ஆரம்பிக்குதுன்னு சொல்றீங்க.
அதேதான், அப்பதான் உண்மையான தேடல் ஆரம்பிக்கும்.
அப்போ வெறும் சடங்குகளா சம்பிரதாயமா இறைவனை வணங்குறதுல அர்த்தம் இல்லையா? குருநாதர் அதத்தானே சொல்றாரு.
மிக தெளிவா அதேதான் சொல்றாரு. இறைவனை ஏதோ கடமைக்கு வணங்காம அவன் யாரு, அவனோட சக்தி என்ன, அவனோட கருணை எவ்வளோ பெருசுன்னு ஆழமா தேடி அறியணும்.
சரி.
நம்ம உள்ளத்துல உண்மையான பக்தியும் அன்பும் மத்த உயிர்கள் கிட்ட கருணையும் இருந்தா இறைவன் எந்த ரூபத்துல எப்ப நம்ம முன்னாடி வந்தாலும் நம்மால உணர முடியும். அப்படிப்பட்ட தூய்மையான பக்தி இல்லனா இறைவனே நேர்ல வந்தாலும் அது வெறும் மாய மாதிரி பொய்யாத்தான் தெரியும்னு மேன்மை மிக அகத்தியர் சொல்றாரு. உண்மையான உணர்வு தான் முக்கியம், வெளிவேஷம் இல்ல.
சரி, இப்போ ரொம்ப முக்கியமான, ஒருவேளை நிறைய பேர் கொஞ்சம் வித்தியாசமா பாக்குற ஒரு கருத்துக்கு வருவோம். நாம பொதுவா முற்பிறவி கர்மா, பூர்வ ஜென்ம வினைன்னு பேசுறோம் இல்லையா?
ஆமா.
ஆனா குருநாதர் அகத்திய பெருமான் இங்க ஒரு அதிர்ச்சியான ஆனா ரொம்ப தெளிவான உண்மைய சொல்றாரு. முற்பிறவி வினையை விட நம்ம இப்ப இந்த பிறவியில இந்த வாழ்க்கையில செய்யற பாவ புண்ணியங்கள் தான் பன்மடங்கு வீரியத்தோட அதுவும் இப்பிறவியிலே நம்மள தாக்குன்னு சொல்றாரு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய பொறுப்பு நம்ம மேல வைக்குதுல்ல?
நிச்சயமா. இது அவர் ரொம்ப அழுத்தமா சொல்ற ஒரு எச்சரிக்கை, அதே சமயம் வழிகாட்டுதல். அவரோட வார்த்தைகளை பாருங்க. இப்பிறப்பில் செய்த பாவங்கள் அப்பனே பன்மடங்காக வந்து சேரும் அப்பா. சொல்லிவிட்டோம், அதே போலதான் இப்பிறப்பிலே செய்த புண்ணியங்கள் பன்மடங்காகவே வந்து சேரும் அப்பா, நிச்சயம் தன்னில் கூட. எவ்வளவு தெளிவா சொல்றாரு பாருங்க.
ஆமா, ரொம்ப நேரடியான வார்த்தைகள்.
அதாவது நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் எண்ணத்துக்கும் நாம இந்த வாழ்க்கையிலேயே பொறுப்பேத்துக்கணும். விளைவுகள் தள்ளி போடப்படாது. அதிலும் குறிப்பா சபரிமலை ஐயன் மணிகண்டனை ஒரு மிகச்சிறந்த உடனடி நீதிபதின்னு மேன்மை மிக அகத்தியர் சொல்றாரு.
அப்படியா?
ஆஹா, அவன் நல்லது செஞ்சா பன்மடங்கு நன்மையையும் தீயது செஞ்சா பன்மடங்கு தீமையே உடனடியா வழங்கக்கூடியவர். அதனால விதியை நொந்துக்கிறதையோ மத்தவங்க பேச்ச கேட்டு குழம்புறதையும் விட்டுட்டு நம்ம செயல்கள்ல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். நம்ம விதைக்கிறது தான் முளைக்கும், அதுவும் பல மடங்கா.
இந்த கருத்துக்களோட ஆழத்தை உணர்த்துறதுக்காக குருநாதர் அகத்திய பெருமான் சபரிமலையிலே நடந்த ஒரு நிஜமான நெஞ்ச உருக்குற சம்பவத்தையும் சொல்றாரு இல்லையா?
ஆமா, அது வெறும் கதை இல்ல, ஒரு பாடம் நமக்கு.
50 வயசு கடந்த ஒரு ஏழை தம்பதி ரொம்ப வருஷம் குழந்தை இல்லாம வருந்தி கடைசியா ஐயன் அருளால ஒரு குழந்தை பிறக்குது. ஆனா பாவம், கொடிய வறுமை, குழந்தைய வளர்க்கவே வழி இல்ல. என்ன பண்றதுன்னு தெரியாம ரொம்ப மனவேதனையோட வேற வழியே இல்லாம ராத்திரியோட ராத்திரியா அந்த பச்சை மண்ண சபரிமலை சன்னிதானத்துல யாருக்கும் தெரியாம விட்டுட்டு போயிடுறாங்க.
ஐயோ பாவம்.
காலையில கோயில திறக்க வர்றவங்க பூஜாரிகள் எல்லாரும் குழந்தைய பாக்குறாங்க. ஆனா என்ன நடக்குது பாருங்க. அடடா பாவம் தூக்கி அணைக்கிறதுக்கு பதிலா யாரோ தப்பான வழியில பிறந்த குழந்தைய கொண்டாந்து போட்டாங்க அப்படின்னு ரொம்ப கேவலமா பேசுறாங்க.
என்ன சொல்றாங்க?
சிலர் அந்த குழந்தைய தொட்டா தீட்டு தோஷம் வந்துடும் பயப்படுறாங்க. பாருங்க, இறைவனோட கருவறைக்கு பக்கத்திலேயே மனுஷனையும் செத்து போகுது.
கொடுமையா இருக்கே.
இங்கதான் மேன்மைமிகு அகத்தியர் ஒரு முக்கியமான விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. இறைவனுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து சேவை செய்யறவங்களுக்கு கூட சில சமயம் மனசாட்சியும் கருணையும் இல்லாம போயிடுது. வெறும் சடங்கும் மந்திரமும் மட்டும் உண்மையான பக்தி ஆகாது. எண்ணத்துல கருணை இல்லைன்னா அத்தனை சேவையும் வீண்.
அப்போ அந்த குழந்தைய யாருமே கண்டுக்கலையா? என்னாச்சு?
அங்கதான் ஐயனோட லீலா ஆரம்பிக்குது. வேற யாரும் இல்ல, நம்ம ஐயன் மணிகண்டனே ஒரு புலி வேஷத்துல வராரு.
புலியாவா?
ஆமா, குழந்தைக்கு பயம் காட்டாம அதுகிட்ட வந்து விளையாடுறாரு. ஆனா அங்கிருந்த மத்த பக்தர்கள் இருக்காங்களே, அவங்க அது நிஜ புலின்னு நினைச்சு பயந்து கத்தி அது விரட்ட பாக்குறாங்க. பாருங்க, உண்மையான பக்தி இல்லாததால இறைவனே புலி ரூபத்துல வந்தும் அவங்களால உணர முடியல.
நம்பவே முடியலையே. அப்புறம் அந்த குழந்தை
குழந்தை எப்படியும் அங்கேயே ஒரு ஓரமா வளருது. கொஞ்சம் நடக்க ஆரம்பிச்சதும் கோயிலுக்குள்ள போக ஆசைப்பட்டு முயற்சி பண்ணுது.
உள்ள விட்டாங்களா?
எங்க விட்டாங்க? அங்கிருந்து அவங்க, ஏ அனாதே, உனக்கு கோயிலுக்குள்ள வர என்ன தகுதி இருக்கு? ஐயன் பேரை சொல்ல கூட உனக்கு அருகதை இல்ல அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட இரக்கம் இல்லாம அடிச்சு விரட்டுறாங்க. எவ்வளவு கொடுமை பாருங்க.
மனசு கஷ்டமா இருக்கு கேக்கவே.
ஆனாலும் அந்த சின்ன பையன் நன்னிக்கைய விடல. ஐயன் மேல அவனுக்கு அவ்வளோ பக்தி. ஒரு நாள் நடுராத்திரியில பலமான காவல் எல்லாம் இருந்தும் அதையெல்லாம் தாண்டி ஓடு ஓடி போய் கருவறையிலிருந்து ஐயன் மணிகண்டனோட விக்கிரகத்தை இறுக கட்டி பிடிச்சுக்கிறான். ஐயனே நீதான் கதின்னு சரணடைகிறான்.
ஆஹா.
இத பார்த்ததும் அங்க இருந்தவங்களுக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. அந்த பிஞ்சு புள்ளையை இழுத்து வந்து ஈவு இரக்கமே இல்லாம கம்புல அடிச்சு தூக்கி வீசுறாங்க. இவனை இப்படியே விட்டா சரி வராது, கொன்னுடணும் அப்படின்னு கூட பேசிக்கிறாங்க.
கடவுள, யாரு காப்பாத்துனாங்க அப்போ?
மறுபடியும் ஐயனோட திருவிளையாடல். நம்ம மணிகண்டனே ஒரு வயசான பெரியவர் வேஷத்துல அங்க வர்றாரு.
ஓ, முதியவர் வேஷத்துலா?
ஆமா, வந்து நிறுத்துங்கப்பா, பாவம் அந்த சின்ன பையன், அவனை அடிக்காதீங்க, அவனை நான் பாத்துக்கிறேன், அடிக்கணும்னா என்னைய அடிங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அகங்காரமும் கருணை இல்லாததும் கண்ணை மறைச்சதால யாருக்குமே வந்திருக்கிறது இறைவன்னு புரியல.
என்ன சொன்னாங்க அவங்க?
ஏ கிழவா, உனக்கு என்ன தெரியும், இவன் திருடன், இவனை நாங்க கொல்ல போறோம், நீ உன் வழிய பார்த்து போ அப்படின்னு ஏளனமா பேசுறாங்க.
அவங்க திருந்தவே இல்லையா?
இல்ல, மறுபடியும் அந்த பையனை அடிக்க நெருங்கினப்போ அந்த பெரியவர் திடீர்னு ஒரு பெரிய புலியா உருமாறி அவங்களையெல்லாம் தூக்கி வீசுறாரு.
ஓஹோ.
அப்போதான் அந்த சின்ன பையன் உணர்றான், வந்தது சாட்சாத் தன் ஐயனேன்னு.
ஐயன் அந்த பையனை புலி மேல ஏத்திக்கிட்டு அங்கிருந்து போய் அவனை ஒரு பாதுகாப்பான இடத்துல சேர்த்து அவன் பிற்காலத்துல ரொம்ப சிறப்பா வாழறதுக்கு எல்லா ஏற்பாடும் செய்யறாரு.
ஆச்சரியமா இருக்கு.
குருநாதர் அகத்திய பெருமான் இங்க ஒரு ரகசியத்தையும் சொல்றாரு பாருங்க. அந்த பையன் முற்பிறவியில ஐயனால வளர்க்கப்பட்டவனா, இப்பிறவியில சபரிமலைக்கு நிறைய தர்ம காரியங்கள் செய்யறதுக்காகவே பிறந்தவனா.
அப்படியா?
ஆமா, ஐயனே அவனை ஒரு பெரிய உயர்ந்த பதவியில் அமர்த்தி அவன் மூலமா அந்த ஸ்தலத்துக்கு நிறைய நன்மைகளை செய்விக்கிறாராம். இதுல இருந்து என்ன தெரியுது? யாருக்கு என்ன தகுதி, யாரை எப்ப உயர்த்தணும் எப்ப தாழ்த்தணுங்கிறது இறைவனுக்கு நல்லா தெரியும். புண்ணியம் செஞ்சா அது நம்மளை காக்கும், பாவம் செஞ்சா அது பன்மடங்கா நம்மளையே அழிக்கும். இதுதான் அந்த சபரிமலை நிகழ்வு நமக்கு கத்துதர்ற பாடம்.
ஆமா, ரொம்ப ஆழமான பாடம் இது.
அந்த சபரிமலை நிகழ்வோட தொடர்புடையதா ஆன்மாவை பத்தியும் மேன்மைமிகு அகத்தியர் கொஞ்சம் விளக்குறாரு.
சொல்லுங்க.
ஆன்மாங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு அணு மாதிரி. அது இந்த உடம்ப விட்டு பிரியும் போது மனசுல எந்த விதமான நிறைவேறாத ஆசை, பற்றுதல், கவலை எதுவும் இல்லாம எக்தம் தூய்மையா இருந்தா அது காந்தம் இரும்ப கவர்ற மாதிரி பேரொளியான இறைவனோட நேரா போய் சேர்ந்துடும். அதுதான் விடுதலை, மோக்ஷம்.
சரி.
ஆனா ஆசைகள் இருந்தா, ஆசைகள், பற்றுதல்கள், அதை செய்யணும், இது கிடைக்கல, இந்த மாதிரி எண்ணங்கள் இருந்தா அந்த ஆன்மா அந்த ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காக மறுபடி மறுபடியும் இந்த பூமியில பிறந்து இந்த இன்ப துன்ப சுழற்சியில மாட்டிக்கிட்டே இருக்கும்.
அப்ப பற்று இல்லாம இருக்கிறது முக்கியம். குருநாதர் அகத்திய பெருமான் இப்போதைய நிகழ்வுகள் பத்தி ஏதாவது எச்சரிக்கை கொடுக்கறாரா?
ஆமா, ஒரு முக்கியமான எச்சரிக்கையும் கொடுக்கறாரு. நாம இப்ப பாக்குறோம் இல்லையா, பருவம் தப்பி பெய்யற மழை, புயல், வெள்ளம், இந்த மாதிரி எதிர்பாராத இயற்கை மாற்றங்கள், சீற்றங்கள், இதெல்லாம் சும்மா தற்செயலா நடக்கலன்னு சொல்றாரு.
பின்ன
மனுஷன் தன்னோட தப்ப உணர்ந்து திருந்தணும், தர்ம வழியில நடக்கணும்னு இறைவன் இயற்கையின் மூலமா கொடுக்கிற எச்சரிக்கை மணிகளாம் அது. நம்மள தட்டி எழுப்புற இறைவனோட முயற்சி அது.
ஆனா மனுஷங்க அந்த எச்சரிக்கைகளை புரிஞ்சுக்கிறாங்களாங்கிறது சந்தேகம்தான். இன்னும் அதே போக்குல தானே போய்கிட்டு இருக்காங்க.
துரதிருஷ்டவசமா அதுதான் நடக்குது. அதனாலதான் குருநாதர் திரும்பவும் வலியுறுத்துறாரு, நேர்மையான எண்ணங்களோட முடிஞ்ச வரைக்கும் புண்ணிய காரியங்களை செஞ்சு வாழ்ந்தா மட்டும்தான் இந்த கலியுகத்தோட கடுமையிலிருந்து தப்பிக்க முடியும். புண்ணியம் ஒண்ணுதான் நம்மள காக்கிற கவசம்.
சரி.
நாம எல்லாரும் அந்த இறைவனோட பிள்ளைகள். அதனால பிள்ளைங்க தப்பு செஞ்சா திருத்துறதுக்கும் தேவைப்பட்டா தண்டிக்கிறதுக்கும் பெத்தவங்களுக்கு உரிமை இருக்கிற மாதிரி நம்மள திருத்துறதுக்கும் தண்டிக்கிறதுக்கும் இறைவனுக்கு முழு உரிமை இருக்கு.
ஆமா.
நாம யார் இறைவனை குறை சொல்றதுக்கு? நமக்கு அந்த தகுதி இல்ல. எதுக்காக அந்த பிறவியை எடுத்தோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு கூட புண்ணியம் செஞ்சிருக்கணும்னு மேன்மைமிகு அகத்தியர் சொல்றாரு.
ஓ.
இந்த வாழ்க்கைங்கிறது இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு பொன்னான வாய்ப்பு, ஒரு பரீட்சை மாதிரி. அதை நாம சரியா பயன்படுத்தினா, நேர்மையா, கருணையா, தர்ம வழியில வாழ்ந்தா இறைவன் நமக்கு தேவையான எல்லாத்தையும் கொடுத்து உயர்த்துவான்.
ஆனா தப்பா பயன்படுத்தினா?
அந்த வாய்ப்பை நாம தப்பா பயன்படுத்தினா, தீய வழியில போனா நம்மள அழிக்கிறதும் அவனே, ஆக்குறதும் அவனே, அழிக்கிறதும் அவனே. இதுதான் அசைக்க முடியாத இறை நியதி.
மிக மிக ஆழமான வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்துக்கும் வழிகாட்டுற விலை மதிப்பில்லாத ஞான பேருரைய மேன்மை மிக அகத்திய மாமுனிவர் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த உரையாடல்ல நாம பேசின முக்கியமான வைரக்கற்களை ஒரு தடவை சுருக்கமா தொகுத்து பாத்துடலாமா?
கண்டிப்பா. இந்த அருள் வாக்குல இருந்து நம்ம மனசுல நிறுத்திக்க வேண்டிய 5 முக்கியமான பாடங்கள் இருக்கு.
சொல்லுங்க.
1.
1.
துன்பத்தோட மூலம். நம்ம அடங்காத ஆசைகளும் நான் யாருன்னு தன்னை அறியாத அறியாமையந்தான் துன்பத்துக்கு காரணம். சின்ன வயசுலயே இறைவனை பிடிச்சுக்கிறது நிலையான அமைதிக்கு வழி.
சரி, ரெண்டாவது.
2. உண்மை பக்தி. வெளி வேஷமும் சடங்கும் ரெண்டாம் பட்சம்தான். உள்ளத்துல உண்மையான அன்பு, கருணை, நேர்மையான எண்ணம், இதுதான் இறைவனை உணர வைக்கிற சாவி.
மூணாவது.
கர்மா பத்தி சொன்னீங்களே. ஆமா, ஓமே. கர்மா இப்பிறவியின் கணக்கு. முற்பிறவி வினையை விட இப்ப நாம செய்யற புண்ணியமும் பாவமும் தான் பன்மடங்கு பலத்தோட இப்பிறவிலே நம்மள வந்து சேரும். ஐயன் மணிகண்டன் உடனடி நீதிபதி. நல்லதுக்கு நல்லது, கெட்டதுக்கு கெட்டது நிச்சயம்.
நாலாவது.
4. இறைவனின் லீலை. இறைவன் சில சமயம் உலகப் பொருள் மேல இருக்கிற பற்றை நீக்கிறதுக்காகவும் தன்னை பத்தின உண்மையான புரிதலை கொடுக்கறதுக்காகவும் சோதனைகளை கொடுப்பான். இதுவும் அவனோட கருணை தான்.
சரி, ஐந்தாவது கடைசி பாடம்.
5. மனுஷனோட பொறுப்பு. இந்த வாழ்க்கை இறைவன் கொடுத்த பரிசு, ஒரு வாய்ப்பு. புண்ணியம் செஞ்சு நேர்மையா கருணையோட வாழ்றது தான் நம்ம முதல் கடமை. புண்ணியம் நம்மளை காக்கும், பாவம் நம்மளை அழிக்கும். இயற்கை மூலமா இறைவன் நமக்கு எச்சரிக்கைகளை அனுப்பிக்கிட்டே இருக்கான். நாம தான் முழிச்சுக்கணும்.
குருநாதர் அகத்திய பெருமானோட இந்த அருள்வாக்கு நமக்கெல்லாம் ஒரு கலங்கர விளக்கம் மாதிரி வழிகாட்டுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்ல. இவ்ளோ ஞானம் நிறைஞ்ச விஷயங்களை கேட்டதோட நம்ம கடமை முடியல. இத மத்தவங்களுக்கும் கொண்டு சேர்க்கறது ரொம்ப முக்கியமான புண்ணியமான ஒரு செயல் இல்லையா?
ஆமா, மிக மிக முக்கியம். இதை நீங்க எவ்வளோ பயனுள்ளதா உணர்ந்தீங்களோ அதே மாதிரி இன்னும் பல பேர் இந்த ஞானத்தை பெற்று பயனடையணும்.
ஆமா.
அறியாமையில இருக்கிறவங்களுக்கு வழிகாட்டுறதை விட பெரிய புண்ணியம் வேற என்ன இருக்க முடியும்? அதனால தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்கள்னு எல்லாரோடையும் இதை உடனடியா பகிருங்க.
எங்கெல்லாம் பகிரலான்னு நினைக்கிறீங்க?
உங்க வாட்ஸ்அப் குழுக்கள், Facebook, Instagram, X, Twitter, Telegram, LinkedIn, TikTok, Snapchat, Reddit, Discord, Facebook மெசஞ்சர்னு உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சமூக ஊடக தளங்கள்லயும் உங்களால முடிஞ்ச அளவுக்கு இந்த தெய்வீக செய்தியை பரப்புங்க.
சரி.
இது மாதிரி நல்ல ஞான வாக்குகளை பரப்புவதுங்கிறது இருட்டுல இருக்கிறவங்களுக்கு வெளிச்சத்தை காட்டுற மாதிரி. இப்படி செய்யறது மூலமா உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியம் வந்து சேருங்கிறத உறுதியா நம்புங்க. இது குருநாதர் அகத்திய பெருமானோட பரிபூரண ஆசிகளை பெற்றுத்தர ஒரு மகத்தான சேவை.
அருமை. நிறைவா உங்க எல்லாருக்குமான ஒரு சிந்தனை. குருநாதர் அகத்திய பெருமான் சொன்ன மாதிரி இந்த வாழ்க்கை இறைவன் நமக்கு கொடுத்த ஒரு வாய்ப்பு. அந்த வாய்ப்பை நம்ம ஒவ்வொரு கணமும் எப்படி பயன்படுத்துறோம்?
இன்னைக்கு இந்த உரையாடலை கேட்ட பிறகு உங்க உள்ளத்துல கருணையோடையும் நேர்மையான எண்ணத்தோடயும் நீங்க செய்யக்கூடிய ஒரு சின்ன செயல் என்னவா இருக்கும்? அது ஒரு சின்ன புன்னகையா இருக்கலாம், ஒரு சின்ன உதவியா இருக்கலாம், இல்ல ஒரு நல்ல வார்த்தையா கூட இருக்கலாம். அதை சிந்திச்சு பாருங்க, செயல்படுத்துங்க. அது உங்க வாழ்க்கைய மட்டுமில்ல, இந்த உலகத்தையும் நிச்சயமா அழகாக்கும். ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.